நீ நான் காதல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இப்போது இந்த முரளியை ஒருத்தன் ஃபோன் பண்ணி செம்மையாக மிரட்டுறான். நீ யார், என்ன, உன் ரகசியம் என்ன, நீ எப்படி வந்து ரெண்டு வருஷம் போட்டு ஏமாத்திட்டுருக்க, இப்படி எல்லாத்துக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, நீ நான் கேட்குற பணத்தை கொடுக்கலன்னா உன்னை நான் மாட்டி விட்டுருவேன்னு சொல்லி இந்த முரளியை ஒருத்தன் மிரட்டுறான். முரளி அப்படியே சமாளிக்க முயற்சி பண்ணாலும் கடைசியில் சரண்டர் ஆகிட்டா அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் முரளிக்கு சந்தேகம் யார் மேலே வருது அப்படின்னா அனு அபி மேலே தான் வருது. ஸோ கிச்சன் போய் பார்க்குறான். அங்கே அபியும் அனுவும் வேறு ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அபி இவனை பார்த்துட்டு செம்மையாக கோபம் படுறாங்க. அபிக்கு நாளுக்கு நாள் இவனோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்துட்டு சந்தேகம் அதிகமாகுது. இவனுக்கு உண்மையிலே மறந்து போச்சா இல்லை நடிக்கிறான்ற சந்தேகம் அதிகமாகிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அபி வீட்டுக்கு போய்ட்டு ஆண்டாளத்துக்கிட்ட எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆண்டாளத்தையும் அதுதான் சொல்கிறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாண்டடாக இப்போது இந்த முரளியை இடித்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அவனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு இவனை ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஸ்கேன் பண்ணி இவனை ஒரு ஹிப்னாட்டிசம் பண்ணி அவனை அவனை பற்றின ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அபி வந்து முயற்சி பண்ணுறாங்க. இப்போ அதே ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம அஞ்சலியும் ராகவும் வராங்க. ஸோ அபி வந்து இந்த முரளி பற்றின ரகசியங்கள் ஏன் அப்படி இருக்கான், இவன் படி யார் என்ன பண்ணுறாங்க, ஏன் அப்படி நடந்துகிட்ருக்கான் அப்படின்ற உண்மையிலையும் இவன் இது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்கள் வாழ்க்கை விளையாண்டுருக்கான் அப்படின்ற விஷயத்தையும் அபி தெரிஞ்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். முக்கியமாக இதுக்கெல்லாம் மாஸ்டர் மைண்டே இந்த சுந்தரி தான். ராகவ் அஞ்சலியோட வாழ்க்கையை பழிவாங்க தான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம அபி தெரிஞ்சுக்கிட்டாலே சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.